ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு உங்களை மேன்மைப்படுத்துவேன். தியான வசனம் யோசுவா அதிகாரம் மூன்று வசனம் ஏழு. ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று இஸ்ரவேலர் அனைவரின் பார்வையில் உன்னை உயர்த்தத் தொடங்குகின்றேன். அதனால் நான் மோசேயுடன் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கடவுள் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருக்கின்றேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கடவுள் கூறுகின்றார். இந்த வசனம் யோசுவாவுக்கு இறைவன் தந்த வாக்குத்தத்தமாகும். மோசேயுடன் தான் இருந்தது போல யோசுவாவுடனும் இருப்பதை இஸ்ரவேல் மக்கள் அறிந்து கொள்ளச் செய்து அவர்கள் பார்வையில் யோசுவாவை மேன்மைப்படுத்த இறைவன் விரும்பினார். இஸ்ரவேல் மக்கள் நானூறு ஆண்டுகளுக்கும் மேலாக எகிப்தில் அடிமைகளாக இருந்தனர். அவர்களுடைய கூக்குரலை கேட்ட இறைவன் மோசேயை அனுப்பி பார்வோனிடமிருந்து அவர்களை மீட்டெடுத்தார். இறைவன் தனது வல்லமையை காண்பிக்கும்படி மோசேயின் மூலமாக அற்புதமான கிரியைகளை செய்து வனாந்தர பாதையிலே கானானை நோக்கி அழைத்துச் சென்றார். ஆனாலும் மோசே கானானுக்குள் நுழைவதற்கு முன்பே மோசே இறந்து விட்டார். அதன் பிறகு யோசுவா இஸ்ரவேலரை வழி நடத்தினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் யோசுவாவுக்கு இறைவனுடைய வாக்குறுதி கிடைத்தது. இறைவன் மோசேயுடன் இருந்தது போலவே யோசுவாவுடனும் இருப்பேன் என்று உறுதியளித்தார். மோசே மற்றும் இஸ்ரவேல் மக்களுடன் கடவுள் இருந்ததால் மோசே செங்கடலை இரண்டாக பிரித்தார். மோசே செங்கடலை இரண்டாக பிரித்தது போல யோசுவாவும் யோர்தான் நதியை பிரித்தார். இஸ்ரவேலரின் பயணத்தை நீங்கள் உற்று நோக்குவீர்களானால் இறைவன் வாக்களித்தபடியே மோசேயை ஆசீர்வதித்தது போல கடவுள் யோசுவாவையும் ஆசீர்வதித்து அவர் மூலமாக அற்புதங்களை செய்தார். யோசுவா நான்கு பதினாலில் அந்நாளிலே கடவுள் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவருக்கும் அவர் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். யோசுவாவை இஸ்ரவேலருக்கு முன்பாக மட்டுமல்ல, சுற்றியுள்ள மற்ற நாடுகளுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். யோசுவாவின் நாமத்தை மேன்மைப்படுத்திய இறைவன் இன்று உங்கள் நாமத்தையும் மேன்மைப்படுத்துவார். இறை பிரசன்னம் மட்டுமே உங்களுக்கு தேவையானது. விடுதலை பயணத்தில் மோசேயின் ஜெபத்தை வாசிக்கின்றோம். அப்பொழுது அவர் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். எனக்கும் உமது மக்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்ததென்பது எதனால் அறியப்படும்? நீர் எங்களோடே வருவதினால் அல்லவா? இப்படியே பூமியின் மேலுள்ள மக்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய மக்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றார். மோசேயைப் போல ஒவ்வொரு நொடியும் இறை பிரசன்னம் உங்களோடு வர வேண்டுமென்று ஜெபம் செய்யுங்கள். இதுதான் மற்ற நபர்களிடமிருந்து உங்களை வித்தியாசப்படுத்தி உயர்த்தி காட்டும். யோசுவாவை இறைவன் மேன்மைப்படுத்தினால் மாத்திரமே இஸ்ரவேலர் இறைவன் அவனோடு இருப்பதை அறிந்து கொள்வார்கள். யோசுவாவோடு இறைவன் இருக்கின்றாரா இல்லையா என்ற சந்தேகம் மக்களுக்கு இருக்கக்கூடும். மோசேயைப் போல யோசுவாவால் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடிந்தால் இறைவன் அவருக்கு உதவி செய்வார் என்று அவர்கள் எண்ணி இருக்கக்கூடும். இது போன்ற சந்தேகங்களை அகற்றுவதற்காகவே இறைவன் தாவீதை தாம் உயர்த்தியது போல யோசுவாவையும் மேன்மைப்படுத்தினார். இறைவனிடமிருந்து தனக்கு மீட்பும் ஒத்தாசையும் இல்லை என்று கூறி மக்கள் தன்னை நிந்தித்ததை குறித்து தாவீது கூறியுள்ளார். ஆனாலும் தாவீது கடவுளை நம்பினார். அவரே தனக்கும் கேடகமும் மகிமையும் தலையை உயர்த்துகிறவருமாய் இருப்பதாக அறிக்கை செய்தார். அவ்வாறே தாம் நம்மை பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்கும்படி இறைவன் செய்வார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களுக்கு மகிமையாக விளங்கி உங்கள் தலையை உயர்த்துவாராக. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இன்று நீர் அளித்த வாக்குறுதிக்கு நன்றி. ஆண்டவரே, உமது தெய்வீக பிரசன்னம் எல்லா நேரங்களிலும் என்னோடு இருக்கட்டும். உமது பிரசன்னம் என்னை வழிநடத்தினால் மட்டுமே நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். நீர் என்னோடு இருப்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி அவர்கள் முன்பு என்னை உயர்த்துவதாக வாக்கு கொடுப்பதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். நீர் என் மீது வைத்திருக்கும் அன்பு என் மனதை தொடுகின்றது. யோசுவாவைப் போல உம்முடைய வசனத்தை முழுவதுமாக நம்பி கனம் பண்ண எனக்கு உதவி செய்யும். என்னுடைய குறைகளையே நோக்கிக் கொண்டிருக்க நான் விரும்பவில்லை. நீர் எப்போதும் என்னோடு இருக்கின்றீர். என்னை குறித்து நீர் கூறிய எல்லாவற்றையும் நிறைவேற்றுவீர் என்ற விசுவாசத்தோடு முன்னேறி செல்வதற்கு நான் விரும்புகின்றேன். நீரே என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கின்றீர். சகல மகிமையையும் கனத்தையும் உமக்கு செலுத்தி எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய நாமத்தை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மேன்மையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.